Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 8.16 பார்க்கலாம். ஓர் எண் தொகுப்பானது 5 நான்குகளையும் 4 ஐந்துகளையும் 9 ஆறுகளையும் 6 ஒன்பதுகளையும் கொண்டுள்ளது எனில் முகடு காண்க. இப்போ நம்ம முகடு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ தந்திருக்கக்கூடியதை வச்சு இந்த மாதிரி ஒரு அட்டவணை போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எண் தொகுப்பு, அதை முதல்ல எழுதிருங்க. எப்பவுமே அட்டவணையில ரெண்டாவது இருக்கக்கூடியதை நிகழ்வெண் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, 5 நான்குகளையும், அதாவது 5 முறை 4 இருக்கு. அப்போ இந்த 5 முறையை கீழே எழுதணும். சரிங்களா? 4 4 தானே 5 முறை இருக்கு, அதை மேலே எழுதணும். சரிங்களா? இதுதான் எண் தொகுப்பின் அளவு. முறையை கீழே எழுதிருங்க, அந்த எண்ணை மேலே எழுதிருங்க. அப்புறம் 4 ஐந்துகளையும், 4 5 முறை இருக்குது. சரிங்களா? அப்போ முறை 4 தான் முறை, 5 மேலே எழுதிருங்க. இனி 9 ஆறுகளையும், 9 வாட்டி 6 இருக்கு, அப்போ 9 கீழே எழுதுங்க, 6 மேலே எழுதிருங்க. அப்புறம் 6 ஒன்பதுகளையும், 6 வாட்டி 9 இருக்கு, அப்போ 6 கீழே எழுதிருங்க, 9 மேலே எழுதிருங்க. இப்ப நம்ம முகடு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அட்டவணையில மொத்தமா முகடு கண்டுபிடிக்கிறதுக்கு 2 மெத்தட் உண்டு. முதல் மெத்தட் என்னன்னா, மேல் வரிசையில இருக்கக்கூடிய எண்கள் வந்து தனித்தனியா இருக்கும். இன்னொரு மெத்தட் வந்து குழுவா இருக்கும். இங்க நம்மளுக்கு தனித்தனியா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நிகழ்வெண் ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடியதுல மிகப்பெரிய எண் எதுன்னு பார்க்கணும். பாருங்க, இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்னது? 9. அப்ப இந்த 9க்கு நேரா இருக்கக்கூடிய 6, இதுதான் முகடு அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப இதை எப்படி எழுதிக்கிறேன்? கொடுக்கப்பட்ட தரவில் மிகப்பெரிய நிகழ்வெண் 9, 9 பெற்றிருக்கும் அளவு 6. எனவே முகடு is equal to 6. இந்த மாதிரி எழுதிக்கணும். இவ்வளவு தான் அந்த சம். எடுத்துக்காட்டு 8.17 பார்க்கலாம். கீழ்காணும் தரவுகளுக்கு முகடு காண்க. நம்மளுக்கு அட்டவணை கொடுத்துக்கிட்டு முகடு கேட்குறாங்க. இது வந்து ரெண்டாவது மெத்தடு, அதாவது குழு மதிப்பா கொடுத்துருக்காங்க. 1ல இருந்து 5, 6ல இருந்து 10 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டாவது மெத்தடு. அதுக்கு இந்த மாதிரி 2 பாக்ஸ் போட்டுருங்க. எப்பவுமே அட்டவணையில மேல் வரிசையில் இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். அடுத்த ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடியதை அடுத்த அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்ப பாருங்க, நம்மளுக்கு இங்க தொடர்ச்சியா இல்ல. இங்க 5ல முடிஞ்சுன்னா அதே 5ஆல தான் இங்க தொடங்கணும். இங்க 10ல முடிஞ்சுன்னா 10ஆல தான் தொடங்கணும். இங்க தொடர்ச்சியா இல்ல, அதுக்காக தொடர்ச்சியா மாத்த போறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த சைட்ல இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் இருந்து 0.5 கழிக்கணும். இந்த சைடு 0.5 கூட்டணும். ஓகே, கழிக்கிறது ஈஸி தான். 0.5னா 1ல பாதி தானே 0.5. அப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா 1 கழிக்க போறேன். 1ல இருந்து 1 கழிச்சா 0, அப்புறம் 0.5ன்னு எழுதிருங்க. ஈஸி தான். அடுத்த இங்க வந்து 0.5 கூட்டணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் 5 அப்படி எடுத்து எழுதிருங்க, பக்கத்திலேயே 0.5ன்னு எழுதிருங்க. இனி இங்க இருந்து 1 கழிங்க, கழிச்சா 5, அப்புறமா 0.5. இனி இந்த 10 அப்படியே எழுதிக்கிட்டு 0.5ன்னு எழுதிக்கணும். அடுத்த 11ல இருந்து 1 கழிச்சா 10, அப்புறமா 5. இனிமே 15 அப்படியே எழுதிக்கிட்டு 0.5ன்னு எழுதிருங்க. 16ல இருந்து 1 கழிச்சா 15, அப்புறமாட்டு 0.5. இனி 20 அதை அப்படியே எழுதிக்கிட்டு 0.5ன்னு எழுதிருங்க.
21ல இருந்து 1 கழிச்சா 20, அப்புறமா புள்ளி 5. இனி 25 அப்படியே எடுத்து எழுதிருங்க, அப்புறமா புள்ளி 5. இப்ப பாருங்க, 5.5ல முடிஞ்சுன்னா 5.5ல தொடங்குது. இப்போ தொடர்ச்சியா இருக்கு. நம்மளுக்கு குழு மதிப்பா கொடுத்திருந்தாங்கன்னா முகடு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதியிருக்கேன். இப்ப இதுல இருக்கக்கூடிய எல்லா மதிப்பையும் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடியதுல எது மிகப்பெரிய எண்ணுன்னு பார்க்கணும். பாருங்க, 32 தான் மிகப்பெரிய எண். அப்போ இத பாக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுல எல் இந்த ரெண்டு மதிப்புல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மதிப்பு எல்லோட மதிப்பு, எல்லோட மதிப்பு 15.5. அப்புறம் இது வந்து எஃப்ஓட மதிப்பு. இனிமே எஃப்க்கு முன்னாடி இருக்கக்கூடியது எஃப்1ஓட மதிப்பு, எஃப்க்கு அடுத்தே இருக்கக்கூடியது எஃப்2ஓட மதிப்பு. இனி சியோட மதிப்பு தேவை. அதுக்கு என்ன பண்ணணும்னா 5.5ல இருந்து 0.5 கழிக்கணும். கழிக்கிறேன் பாருங்க, 5.5 அப்புறமா 0.5. 5ல இருந்து 5 கழிச்சா 0ன்னு கிடைக்கும், புள்ளிக்கு நேரா புள்ளி. அப்புறமாட்டு 5ல இருந்து 0 கழிச்சா 5, புள்ளிக்கு அடுத்த 0 வேண்டாம். அப்ப என்ன கிடைக்குது? 5. இந்த மாதிரி நீங்க இதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 தான் கிடைக்கும். அதுதான் சியோட மதிப்பு. எழுதிக்கிறேன். சியோட மதிப்பு 5, எல்லோட மதிப்பு 15.5, எஃப்ஓட மதிப்பு 32, அப்புறமாட்டு எஃப்1ஓட மதிப்பு 16, எஃப்2ஓட மதிப்பு 24. இப்போ இந்த எல்லா மதிப்பையும் இந்த ஃபார்முலாயில பிரதியிடலாம். ஓகே, எல்லோட மதிப்பு என்னது? 15.5. அடுத்த கூட்டல் எஃப்ஓட மதிப்பு 32, அப்புறம் மைனஸ் இனி எஃப்1ஓட மதிப்பு 16 டிவைடட் பை 2 இருக்கு. எஃப்ஓட மதிப்பு 32, அப்ப இன்டு 32. அடுத்த மைனஸ் எஃப்1ஓட மதிப்பு 16, திரும்பவும் மைனஸ் எஃப்2ஓட மதிப்பு 24, பிராக்கெட் போட்டுருங்க, இன்டு சியோட மதிப்பு என்னது? 5. ஓகே, இனிமே 15.5 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் 32ல இருந்து 16 கழிச்சா 16ன்னு கிடைக்கும். இனி இதை ரெண்டே பெருக்கலாமா? ஈ 2 4, அடுத்த 3 2 6, ரெண்டுமே மைனஸ். அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். 6 4 கூட்டினா என்னது? 10. அப்போ 0 பாக்கி 1, 1 1 கூட்டினா 2, 2 கூட 2 கூட்டினா 4, அப்புறமாட்டு பெருக்கல் 5. இனி 15.5 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் 16 டிவைடட் பை 64ல இருந்து 40 கழிச்சா என்ன கிடைக்கும்? 24ன்னு கிடைக்கும். அடுத்த வெளியே 5ன்னு இருக்கு. இதை ரெண்டையும் நாலாம் வாய்ப்பாடு கேன்சல் பண்ணலாம். நன்னாலு 16, அப்புறம் 6 4 24. இனி ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். ஈ 2 4, 3 2 6. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஃபர்ஸ்ட் 15.5 அப்படி எடுத்து எழுதிருங்க. கூட்டல் இனி இங்கே 2 இங்கே 5, இதை ரெண்டையும் பெருக்கிருங்க, ஏன்னா நடுவில் பெருக்கல். அப்போ ஈரஞ்சு 10 டிவைடட் பை 3. இனிமே 15.5 அப்படி எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் இப்போ 10 3ஆல வகுக்க போகிறோம். வகுக்கிறேன் பாருங்க, 10 3ஆல வகுக்க போகிறோம். 10ல் 3 எத்தனை வாட்டி இருக்கு? 3 வாட்டி. 3 3 9, கழிச்சா 1ன்னு கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுட்டு 0 இறக்கிக்கலாம். திரும்பவும் 10ல் 3 எத்தனை வாட்டி? 3 வாட்டி. 3 3 9, கழிச்சா 1 தான் கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால 0. திரும்பவும் 10 3ல எத்தனை வாட்டி? 3 வாட்டி. 3 3 9, கழிச்சா 1. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு 3 3 தான் வந்துட்டே இருக்கும். அதனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். 3.33.
எழுதிக்கிறேன் பாருங்க, 3.33. இப்போ இது ரெண்டையும் கூட்டலாமா? 15.5ஐயும் ஃபர்ஸ்ட் புள்ளிக்கு நேராக இந்த புள்ளியை வைங்க. புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? 3. அப்புறம் என்னது இருக்கு? 3 3. இதுக்கு நேராக எதுவும் இல்லாட்டா 0ன்னு எழுதிருங்க. கூட்டலாம். 0வையும் 3ஐயும் கூட்டினா 3, 5ஐயும் 3ஐயும் கூட்டினா 8, அப்புறம் புள்ளிக்கு நேராக புள்ளி, 5ஐயும் 3ஐயும் கூட்டினா 8, அப்புறம் இந்த 1. அப்போ கூட்டினா என்ன கிடைக்குது? 18.83. இதுதான் முகடோட மதிப்பு. ரொம்பவே ஈஸியான ஒரு சம் தான். இவ்வளவுதான் இந்த சம். எடுத்துக்காட்டு 8.18 பார்க்கலாம். ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 66 மற்றும் 60 ஆகும். இங்க வந்து ஒரு பரவலோட சராசரியும் முகடோட மதிப்பும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சராசரி இருக்கிறதுனால சராசரியோட மதிப்பு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது. ரெண்டாவது முகடு இருக்கிறதுனால ரெண்டாவது இருக்கக்கூடிய மதிப்பு முகடோட மதிப்பு. இப்போ இடைநிலை அளவு கேட்குறாங்க. முகடும் சராசரியும் கொடுத்திருந்தா இடைநிலை அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை இங்க எழுதியிருக்கேன். இதை வச்சுதான் இந்த சம்மை சால்வ் பண்ண போறோம். முகடு இது வந்து தோராயமாக 3 இன்டு இடைநிலை அளவு மைனஸ் 2 இன்டு சராசரி. இப்போ மதிப்பை இங்க பிரதியிடலாமா? முகடோட மதிப்பு 60. அப்புறவு தோராயமாக 3 இன்டு இடைநிலை அளவு எழுதிக்கலாம். அப்புறவு 2 இன்டு சராசரி, சராசரியோட மதிப்பு 66. ஓகேங்க, 60. இனி தோராயமாக அப்புறவு 3 இன்டு இடைநிலை அளவு மைனஸ் பெருக்கிடலாமா? 6 2 12, அப்போ 2 பாக்கி 1. இனி 6 2 12, 12 கூட 1 கூட்டினா 13, அப்புறவு 60. இனிமே மைனஸ் 132 இங்கே வந்துன்னா ப்ளஸ் 132 மாறிடும். அப்புறவு தோராயமாக 3 இன்டு இடைநிலை அளவு. ஓகே, கூட்டுங்க. 0வையும் 2ஐயும் கூட்டினா 2, 3க்கு கூட 6 கூட்டினா 9, அப்புறம் அந்த 1 எழுதிருங்க. இனி இந்த 3 இங்கே பெருக்கல்ல இருக்கா, இந்த சைடு வந்துன்னா வகுத்துல மாறிடும். அப்போ டிவைடருக்கு கீழே 3ன்னு எழுதிருங்க. தோராயமாக இடைநிலை அளவு. ஓகே, மூணாவை எப்படி கேன்சல் பண்ணலாம்? 1 3 3, 6 3 18, பாக்கி 1. இப்போ இது 12, அப்போ 4 3 12, அப்போ என்ன கிடைக்குது? 64. இதுதான் இடைநிலை அளவு. சரிங்களா? தோராயமாக இடைநிலை அளவு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். வேணும்னா இதை இந்த சைடு எழுதிக்கிட்டு இதை இந்த சைடு கொண்டு வந்துடலாம். இடைநிலை அளவு தோராயமாக 64. ஓகேங்களா? இதுதான் 8வது பாடத்தில் இருக்கக்கூடிய கடைசி எடுத்துக்காட்டு கணக்கு.